இன்னைக்கு நம்ம வந்து மீன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுலேயும் வித்தியாசமாக இன்னைக்கு சொரா மீனில் பிரியாணி பண்ணலான்னு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து உதவி பண்ணுறவங்க தானே. சுறாவில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, அதனால் நீங்கள் அதில் பிரியாணி செஞ்சு கொடுங்க.
சூப்பராக மசாலா போட்டாச்சு, அப்படியே பொரிக்கிறோம்.
நான் சொரா பிரியாணி சும்மா ஜோராக இருக்குண்ணா, டாப்பு டக்கராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதை செஞ்சவங்களை பார்த்தா ஏதாவது ஒன்று கொடுக்கணும் போல இருக்கு.
சூப்பராக வெந்துருச்சு. எவ்வளோ பிரியாணி செஞ்சுருக்கிறோம், ஆனால் சொரா பிரியாணி பேர்லேயும் புதுசு, சுவையிலையும் சூப்பராக இருக்குது.
ஆள் மட்டும்தான் பாயசு.
பாயசு. வணக்கம் கட்டுறது கையால் நேர்களே.
வணக்கம் கட்டுறது.
இன்னைக்கு நம்ம வந்து மீன் பிரியாணி பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து பாறை மீனில் பிரியாணிலாம் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி நாமளும் பண்ணியிருக்கோம். அது இல்லாத வித்தியாசமான முறையில் நம்ம வந்து கிளி மீன் வாங்கி அதில் பிரியாணி பண்ணியிருக்கோம். அதுலேயும் வித்தியாசமாக இன்றைக்கி சொரா மீனில் பிரியாணி பண்ணலான்னு இருக்கோம்.
ஆ, என்ன ஜாக் சுறா மீன் எடுத்துருக்கீங்க?
சொரா மீன் வாங்கலாம், பார்க்கலாம்.
ஆமாண்ணா, பிரியாணி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்ண்ணா.
ம்,
இன்றைக்கி வந்து முதியவர்கள், படுக்கை நோயாளிகள் அவங்களுக்கும் கடவுளின் குழந்தைங்களுக்கும் கொண்டு போய் இன்றைக்கி பிரியாணி கொடுக்க போகிறேன்னா, இதில் முள் இல்லாத மீனுன்னு பார்த்துட்டோம்னா இந்த சுறா மீன் தான். இன்றைக்கி வந்து உதவி பண்ணுறவங்க தானே. சுறாவில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, அதனால் நீங்கள் அதில் பிரியாணி செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க.
சுறாவு நல்ல ஃபைட்டு காய்ச்சி தானே அதிகமாக இருக்குது.
அது படம்.
அது படம்.
படமா
கண்ணீர் விட்டேன், கதறி அழுதேன்.
இப்போ அவங்க சொன்னதுனால தானே சொரா பிரியாணி, சொரா புட்டு. அது சாதாரண புட்டு கிடையாதுங்க. நாளைக்கு பாருங்கள், வெயிட்டாக இருக்க ஒரு புட்டு.
அது மட்டும் கிடையாது, கோழிக்கறி குழம்பு, கத்திரிக்காய் தொக்கு, அதை கூட ஸ்பெஷலாக ஆப்பிள் பால் பாயாசம் வைக்க போகிறாரு மாஸ்டர் மலையப்பா.
தயிர் பச்சடி
பா,
பார்த்துருப்பீங்க. விதவிதமான விருந்தெல்லாம் இன்னைக்கு வைக்க போகிறோம். இதுவரையும் யாரும் செய்யாமல் யாரும் சாப்பிடாம ஒரு புதுமையான சொரா பிரியாணி தான் பண்ண போகிறோம். சும்மா சூடாக பார்க்குறோம்.
சூடாக பார்க்குறீங்களா?
ஆமாம்,
இந்த வித்தியாசமான விருந்து வைக்க சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா ஆத்ரியானா. அவங்களுடைய இருபத்தெட்டாவது வருட பிறந்தநாளுக்காக இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாங்கன்னா அவங்க பெற்றோர்கள் அம்மா, அப்பா மற்றும் அண்ணன் நெதர்லாந்து நாட்டிலேருந்து கொடுக்குறாங்க.
சும்மா இன்னைக்கு ஒரு இரநூத்தி இருபது பேருக்கு ஆசிரமத்தில் கொடுக்க சொல்லிருக்கிறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகள், முதியோர்கள் உள்ள சார்பாகவும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களும்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக்
நன்றியும்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறேண்ணா.
இன்னைக்கு பிறந்தநாள் காணும் ஆத்ரியானா அவங்களுக்கு மட்டும் இன்ப அதிர்ச்சி கிடையாதுன்னா கற்றது கையளவுக்கும் இன்ப அதிர்ச்சி இருக்கு குடும்பத்திற்கும்.
ஆ, katrathukaialavu குடும்பத்துக்கு என்ன என்பதாச்சு?
குடும்பத்திற்கு என்ன இன்ப அதிர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆசிரமத்தில் உள்ள ம மக்கள் எல்லாம், அந்த குழந்தைகள், முதியோர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்த மாதிரி நாங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும்ன்ட்டு எங்களுக்கும் உதவி பண்ணியிருக்கிறாங்க.
எங்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தா அந்த குடும்பத்துக்கும் ஆதிரியானா அவங்களுக்கும் மனமார்ந்த
மனமார்ந்த நன்றியை
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
டெய்லிக்கும் இந்த மாதிரி ஆதிரியானாவுக்கு டெய்லிக்கும் பிறந்தநாள் வந்துக்கினே இருக்கணும்.
நீங்கள் டெய்லி அன்பளிப்பு நீங்கள் வாங்கிட்டே இருக்கணும்.
டெய்லி வருது. ஆமாம். வாங்க, சுறாவை உடைக்காம சுவையோடு எப்படி எடுப்பதுன்றதை பார்க்கலாம்.
சூடா.
ஆ, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா காரைக்குடி வாட்டர் டேங்க் பக்கத்தில் அண்ணன் நியூ மணிகண்டன் அவருடைய மீன் கடையில் இருக்கிறோம். எப்பயுமே இங்கே தான் மீன் வாங்குவோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் விலை தான் கொஞ்சம் குறைக்க மாட்டார். மீன்லாம் தரமாக இருக்கும்.
எக்கெல்லாம் என்ன வயசாகுது? எண்பதா தொண்ணூறா?
ராமேஸ்வரத்தில் பிடிச்ச பால் சுறா மீனை இன்னைக்கு வச்சு சிறப்பான சம்பவம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுவரையும் சுறாவில் யாரும் பண்ணாம யாரும் பார்க்காம சுறா பிரியாணினா பண்ணலாண்ணா,
பண்ணலாமா?
கண்டிப்பாக.
வெட்டி வாங்கிட்டு போயிடுவோம்.
ஓகே.
உங்களுக்கு வெட்ட தெரியாது, அவங்க வெட்ட.
வெட்டி வாங்கிக்குவா. நான் பால் சுறா எப்படி வெட்டி வாங்கிட்டு வந்திருப்பேன்னு பார்க்குறேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கழுவ போகிறோம். பால் சுறாவுக்கு மஞ்சள் போடுறோம். ஊற்ற முடியல ஊற்ற முடியல. நல்லா அலசிட்டோம். அலசி எடுத்துக்கிறோம்.
இது வரைக்கும் யாரும் செய்யாத சொரா பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். இப்போ செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், நெய், பசுமாட்டு நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், உப்புத்தூள், புதினா இலை, மல்லித்தழை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், எலுமிச்சை சாறு, பிரெஞ்சு இலை, பாசுமதி அரிசி, கல் உப்பு, தயிர்.
பசுமாட்டு நெய்.
நல்லா வெட்டி மஞ்சள் போட்டு அலசின சொரா,
சாதாரண சுறா இல்லைன்னா பால் சுறா.
ம் பால் சொரா. இப்போ பிரியாணிக்கு வந்து சொரா மீன் எடுத்துருக்குறோம். கிராமத்து வழக்கம் போல் அதுக்கு மசாலா போட்டு பொரித்து எடுத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் எந்த மீன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
பொரிச்சு எடுத்துக்கிறோம்.
பிரியாணிக்கு முள் இல்லாமல் மீனாக வாங்கிக்கோங்க.
விண்மீன் வாங்கிக்கலாமா?
விண் மீன் கொடுக்க மாட்டாங்க.
கடல்லே இல்லையாம்.
கிராமத்து மசாலாலாம் ஒன்றும் ஃபேமஸான மசாலாலாம் கிடையாது. வழக்கம் போல் வந்து கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இது அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம்.
அதே ஃபேமஸ் தானா?
ஏன்னா இந்த மூணு மசாலா போட்டு மீன் பொரிச்சாலே அவ்வளோ சுவையாக இருக்கும்லண்ணே.
சுவையாக இருக்கும். இப்போதைக்கு மசாலா போடுறோம். மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம், தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறோம், உப்புத்தூள் போட்டுக்கிறோம், இப்போதைக்கு இந்த மசாலாவை கலந்துக்கிறோம். கலக்கணும், அப்படியே கலந்து ஊறினா தான் அது என்னுடைய பால் சோறா இல்லையா?
நல்லா கலப்புங்க. பால் சுறா தான்.
சூப்பராக மசாலா போட்டாச்சு.
ஆ
சும்மா எண்ணெய் இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கா? இப்போ மசாலா போட்டாச்சு. இதை அப்படியே பொரிச்சு எடுத்துக்கிறோம் எண்ணெயில். சோறா பிரியாணிக்கு டபரா வைக்கிறோம். சோறா மீன் பொரிக்கிறதுக்கு வானலில் வச்சுக்கிறோம். ரெண்டாய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம் மீன் பொரிக்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கிறோம் மீனை.
சுறா மீன் பிரியாணிக்கு ஆயில் ஊற்றுறோம். கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுடா தம்பி. அதனால ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஏன்னா பட்டை கிராம்பு சேர்த்தோன்னு வையேன் காரல் எடுக்கும்.
இங்கே காரம் எடுக்கும். போடுங்க
ஒரு ரெண்டு துண்டு பட்டை, பத்து கிராம்பு,
போடுங்க.
ஒரு பதினஞ்சு ஏலக்காய், ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை.
உண்டுங்க ஐயா.
சுறா மீனை பொரிச்சு எடுத்துக்கிறோம்.
ஏன்னா பிரியாணியில் போடும்போது அப்போ தான் நல்லா இருக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போதைக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம்.
இஞ்சியும் பூண்டு ஒன்றா போடக்கூடாதுன்னா அடி பிடிக்கும். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுறோம், அதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இஞ்சி சேர்க்கணும்.
இஞ்சி போடு.
எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, நானூறு கிராம் அளவுக்கு தக்காளி. நம்ம மிஷின் கட்டிங் எப்படி?
மிக்சியில் கட் பண்ணுங்க.
ஆமாண்ணா.
சக்கரம் சக்கரமாக விழுந்துருக்கு.
முதியோர்கள் வந்து ஒரு நூற்றம்பது பேர், குழந்தைங்க ஒரு எழுபது பேர், நம்ம ஒரு பத்து, மொத்தம் இரநூத்தி முப்பது பேர்.
என்ன
தக்காளி நல்லா கரைஞ்சிருச்சுங்களா?
இவ்வளோ பெரிய அண்டால போட்டு வேக வச்சுல கரையாம அப்புறம் என்ன பண்ணுவோம்?
இதை விட இன்னொரு பெரிய அண்டா ஒன்று இருக்குண்ணா, ஐநூறு பேர் சமைக்கிற மாதிரி.
அது ஐநூறு பேர் சமையல்.
நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி,
மாஸ்டர், நூறு கிராம் சொல்லிட்டு அள்ளி அள்ளி வச்சுட்டே இருக்கீங்க.
ஒரு கிலோ அரிசிக்கு நம்ம சொல்லியிருக்க அளவெல்லாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி கொத்தமல்லி,
கொத்தமல்லி
ஒரு கிலோ அளவுக்கு இது எல்லாம்.
நூறு கிராம் அளவுக்கு தயிர்.
ஒரு எலுமிச்சை பழம் சாறு, தேவையான அளவு கல் உப்பு,
என்ன சேரண்ணா, சும்மா வஞ்சர மீன் மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கு போல இருக்க.
ஆ ஆமாம், பொரிச்சு எடுக்க சொல்லிருக்காரு பிரியாணிக்கு.
கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கு இல்லையா?
ஆமாம், சுறானாலே வெறும் கறி தானே, நடு எலும்பு கூட கடிச்சு திங்கலாம்.
தண்ணி சேர்த்துறேண்ணா,
அளவு தண்ணியா?
அளவு தண்ணி.
கலரே ஒன்று வித்தியாசமாக இருக்கு.
சுறாக்கு ஏதாவது அளவு மாத்துறீங்களா?
இல்லை இல்லை ஒன்றுக்கு ஒன்றரை. ஆனால் அரிசி வந்து பாஸ்மதி அரிசி இல்லையா?
மங்களம் போல் இருக்கும் பாசுமதி அரிசி கொட்டு கொறிக்கணும்.
இருபது நிமிஷம் நல்லா பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சுருக்கணும். அதை சேர்த்துக்கணும். வீட்டில் எடுக்கிறவங்க ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்தால் போதும். படி பார்த்தோம்னா படி வந்து பெரிய படினா ஒன்றரை படி இருக்கும், ஒன்றரை கிலோ பிடிக்கும். அந்த படி இருந்துச்சுன்னா அதில் முக்கால் படி அளவுக்கு.
ரெண்டாவது ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா போட சொன்னார் அவருக்கு மட்டும்.
இது ஒரு கிலோவா?
சாப்பிட மாட்டான் அவன். அது இது ஒரு கிலோவா, அரை குண்டா கொண்டாந்து கொட்டிட்டு
இறா பிரியாணி ரெடி ஆகின்னு இருக்குது.
எறாவா?
சாரி,
சுறாடா?
பாவம் தின்ட்டு வந்து மயக்கத்தில் ஒன்றும் புரியல இப்போ அவனுக்கு.
சுறா பிரியாணி ரெடி ஆகின்னு இருக்குது.
கத்திரிக்காய் தொக்கு ஆவி பறக்க தயாராகிடுச்சு.
தயாரா?
கோழிக்கறி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் இருக்கு.
ஆ, குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம், முதியவர்களுக்கும் கொடுக்குறோம்.
ஆமாம்,
தண்ணியும் பாஸ்மதியும் ஒன்றா இருக்குது. இப்போ வந்து மீன்கள் எடுத்து அடிக்கிறோம் உள்ள.
பிரம்மாண்டமான சுறா பிரியாணி ரெடி ஆகின்னு இருக்குண்ணா.
ரெடி ஆகின்னு இருக்குது.
சார் என்னை கையை வச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு கிளவுஸ் போட்டு விட்ருக்கேன் நான். நாளைக்கு வேலையை போட்டு வரேன்னா
நீ கை வைக்கக்கூடாதுன்னு தானே நான் போட்டுன்னு இருக்கேன். சுறாவை பொரிச்சு சிறப்பாக அடிக்காச்சு. பிரியாணி தம் போட போகிறோம் இப்போ.
தம் போட போகிறீங்களா?
ஆமாம்,
தம் போட போகிற நேரத்தில் தண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா தம் போடும்போது எல்லா நெருப்பையும் அள்ளி மேலே போட்டுடலாம். ஆனால் தண்ணி ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா உள்ளே இருக்கிற நெருப்பை ஈர்த்துட்டு அனல் அதிகமாக இருந்ததுன்னா தண்ணி அடிமை ஊற்றிடலாம்ல.
ட்ரை ஆகிற அளவுக்கு விடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே தம் போட்டுடணும். இப்போ வந்து ஒரே அடுப்பில் ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கத்திரிக்காய் அந்த மாதிரி ரொம்ப நேரம் நம்ம சமைச்சிட்டு இருந்தோம்னா அப்போ என்ன பண்ணால் இந்த மாதிரி நெருப்பு ஃபுல்லாக வெளியில் எடுத்துகிட்டு நடுவில் ஒரு ஒரு மக்கு தண்ணி ஊற்றி அதை மட்டும் ஆற வச்சிடணும். அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா அனல் அதிகமாக இருந்ததுன்னா அடி பிடிக்குன்னு சொல்லுவாங்கண்ணா. அது மீடியமான அனல்னா அப்போ அனல் அதிகமாக இருக்குன்னா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றலாமான்னு கேட்குறோம்.
ஊற்றலாம்.
பார்க்கும்போதே தெரியல. பால் சோறா பிரியாணி, புதுமையான பிரியாணி. இதுவரை யாரும் பண்ணதில்லை, யாரும் சாப்பிட்டதில்லை. நம்ம katrathukaialavu தோட்டத்தில் சும்மா தரமாக இருக்கோம். சொர்க்கமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் நான்.
தொரா பிரியாணி,
சொரா பிரியாணி
தொரடா பிரியாணியா?
சொரா பிரியாணி.
ஆ வேற மாதிரி.
வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி.
ஆவி பட்டு இந்த சுறா மொ மொத்த ஜூஸுமே இந்த பிரியாணி ஃபுல்லாக இறங்கியிருக்கும்.
சுறா பிரியாணி ரெடி ஆகிடுது. சுவையும் மனமும் வாசனையும் இங்கே பக்காவாக தெரியுது. சாப்பிட்றது ஒன்று தான் குறை. இறக்கி வச்சு கடவுளோட குழந்தைகளுக்கும் முதியோர் இல்லத்துக்கும் பிரித்து எடுக்கிறோண்ணா. பிரியாணியை உடைச்சா சுறா உடஞ்சிடும், உடைக்காமல் உடைச்சி சாப்பிட்றோம்.
ம் பா எப்படி
அப்படி
வித்தியாசமான சொரா முட்டை புட்டு ரெடி பண்ணிட்டோம். முதியோர் இல்லத்துக்கும் கடவுளுடைய குழந்தைங்களுக்கும் இதனுடைய விளக்கமெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம்.
இதோட செய்முறையை நாளைக்கு பார்க்கலான்றீங்க, இன்னைக்கு சொல்ல மாட்டீங்களா?
செய்முறைகளை நாளைக்கு பார்க்குறோம். இல்லை இல்லை, டைம் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டு பொழந்து கட்டணும்னா அறுபது வயசுல பிறந்து வருவாருண்ணா.
அறுபது வயசில் பிறந்து வராங்களா?
அறுபது வயசுல எப்படி பிறப்பாங்க?
வா,
ஏன்னா குறை பேசத்தில் பிறந்தவன. இன்னைக்கு ஸ்பெஷல் ஏகப்பட்டது இருக்குது. அதில் மெயின் ஸ்பெஷல் ரெண்டு மட்டும்தான் இங்கே வச்சுருக்கோம்.
ஆ
ஏன்னா மொத்தத்தையும் வச்சோம்னா சென்றாயம் காலி பண்ணிவிடுவான். அதனால இங்கே என்ன வச்சுருக்கோன்னா சொரா பிரியாணி, சொரா புட்டு.
சுறா முட்டை புட்டுனா
ஆ, சொரா முட்டை புட்டு.
இந்த ரெண்டு இல்லத்துக்கும் உணவு கொடுக்க போகிற அந்த நல்ல உள்ளங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதிரியானா. அவங்களுடைய இருபத்தெட்டாவது வருட பிறந்த நாளுக்காக இவ்வளவு விருந்து வைக்கிறாங்கண்ணா. முதல்ல அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிறேண்ணா. ஹாப்பி பர்த்டே ஆதிரியானா.
நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த உணவை டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
நாங்களும் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த உணவை சாப்பிட போகிறோம்.
சொல்லிட்டு அல்ல போகிறாங்கண்ணா.
ஆ, பிரியாணி, சொரா பிரியாணி இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு.
பார்க்குற அப்படியே பாரு, மீன் பாரு எப்படி இருக்குன்னு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல.
ம், எப்படி இருக்கு பாருங்க.
கோயிலில் எப்படி சாப்பிட்றாங்களோ.
ஆ, அந்த மாதிரி சாப்பிடணும்.
கொஞ்சம் கூட நன்றி மறக்காத இருக்காருண்ணா.
ம்
என்ன நன்றி மறக்காம இருக்கார் தம்பி?
கோயிலில் வாங்கி சா சாப்பிட்டா அந்த நன்றி உண்டே உண்டு பிடிச்சி போடாமல் பழக்க தோசை அப்படியே சாப்பிட்றாருண்ணா.
அந்த பழக்க தோசை
ம்
மறக்கவே முடியாதுண்ணா.
இந்த பிரியாணி தானே?
செம்மையாக இருக்குது.
மலையப்பையா எப்படிங்க இருக்கு?
அருமையாக இருக்குது சார்.
ம்
சுறா பிரியாணி அவ்வளோ டாப்பாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே சாப்பிட்டா நல்லது தான்.
டாப்பை போட்டுரு போடு
தம்பி விக்னேஷ் வந்து காலையிலேருந்தே பட்டினியாக இருக்கு. அப்படி நான் சாப்பிட்டா பிரியாணி, சுறா பிரியாணி தான் சாப்பிடுவேன்ட்டு.
ஆமாம், பிரியாணி பிரியாணி தான் சாப்பிடு.
எப்படி தம்பி இருக்கு?
தெரிஞ்சுங்க.
டேஸ்ட் வந்து கண் சூப்பராக இருக்குதுண்ணா. இது வரைக்கும் நான் பிரியாணி, அதாவது சுறா புட்டும் பிரியாணி ஒன்றா வச்சு சாப்பிட்டதே கிடையாது. இது ஒரு புது விதமான டேஸ்ட்டில் இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்களா?
ரொம்ப பேசிக்கிட்டு பூரா தான் சாப்பிட்ற வெறும் இலை தான் பார்க்கலாம் நீ.
சாப்பிட்டுட்டோம்.
இப்போ சொரா புட்டு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க.
ம்
அதேமாரி அந்த சொரா புட்டு வாசனைக்காக இஞ்சி பூண்டை கொஞ்சம் அதிகமாக ஏற்றி நீங்களும் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
லாரி ஏற்றுறேன்,
பிரியாணியும் சரி, சொரா புட்டும் சரி சூப்பராக இருக்குது. நாங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டோம். ஆசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போய் குழந்தைங்களுக்கும் முதியோர்களுக்கும் கொடுக்குறோம்.
இஞ்சி பூண்டு ஏற்றணும், நல்லா லாரியில் ஏற்றணுமா பஸ்ஸில் ஏற்றணுமாண்ணா?
அது அவங்க வீட்டில் போய் கேளு.
அண்ணா சொரா பிரியாணி சும்மா ஜோராக இருக்குண்ணா. டாப்பு டக்கராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதை செஞ்சவங்களை பார்த்தா ஏதாவது ஒன்று கொடுக்கணும் போல இருக்கு.
செஞ்சது நாலு.
சரி, நான் அப்புறமா தரேங்க.
சரி, பத்து ரூபா இருக்காடா, பத்து எடுத்து காட்டுறா பாப்பா.
பத்து ரூபாயா?
பையில் பத்து ரூபா கடை ஃபஸ்ட்டு.
இருக்காடா?
என்னது இது?
ஏ ஆஹா,
ஏய் இப்போ மறந்துட்டேன், கிள் அது லோட்டு கிழிஞ்சு போச்சு, இப்போ தான் கொடுத்தேன்.
எவ்வளோ பிரியாணி செஞ்சுருக்கிறோம், ஆனால் சொரா பிரியாணி பேர்லேயும் புதுசு, சாப்பிட்றதுலையும் புதுசு, சுவையிலையும் சூப்பராக இருக்குது.
ஆள் மட்டும்தான் பாயசு.
பாயசு.
இரவு விருந்து சும்மா சூப்பராக தயார் பண்ணியாச்சுண்ணா. முதியோர்களுக்கும் கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம். இங்கே தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கோம், பார்க்கலாம்.
நாங்களும் பிரிச்சுக்கிறோண்ணா.
ம்
நாங்கள் வந்து கடலோட குழந்தைகிட்ட நான் போகிறேன், இவர் வந்து முதியோர் இல்லத்துக்கிட்ட அண்ணா கிட்ட போகிறாங்க.
ம் ம் ரெண்டாக பிரிஞ்சு கொடுக்குறோம்.
ரெண்டாக பிரித்து கொடுக்குறோண்ணா.
மொத்தம் இரநூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம்.
கண்டிப்பாக தீயாக வேலை பார்க்குறோம்.
சிறப்பான சொரா பிரியாணி அங்கே இருக்குது. அண்டாவில் இருந்து அப்படியே ரெண்டு ஆசிரமத்துக்கும் பிரிச்சுக்கிறோம்.
ஓகேண்ணா.
அடுத்தது பூரா இங்கே இருக்குது, பார்க்கலாம். கத்திரிக்காய் தொக்கு, புட்டு, சொரா புட்டு, முட்டை, ம் சிறப்பு.
சொர்ரா புட்டு, ஆ
கோழிக்கறி விருந்து, வளையப்பம் வச்ச பால் பாயாசம், ம் தயிர் பச்சடி,
பால் பாயாசம், தயிர் பச்சடி,
பெட்டி புள்ள ஆப்பிள், அது ரெண்டாக பிரிச்சாச்சு.
வெட்டுப்புல ஆப்பிள், குழந்தைங்களுக்கு வேறு தனியாக
குழந்தைங்களுக்கு வேறு. எல்லாத்தையும் இங்கே பார்த்துட்டீங்க. இனிமேல் நேராக கொண்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றத மட்டும் பார்க்குறோம்.
போலாமண்ணா?
கண்டிப்பாக.
அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. காலையில் கண் விழித்தது முதல் இந்நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற எல்லா நன்மை தனத்துக்காகவும் உமது அன்புக்காகவும் உமது பாதுகாப்புக்காகவும் உமது ஆசீர்வாதத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கூறியவரே, இன்று தனது இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு மகள் ஆதிரியானாவை உமது கரத்திலே தருகின்றோம். அந்த மகளுக்கு நல்ல உடலுள்ள சுகத்தையும் ஆன்மீக பலத்தையும் தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. அந்த மகளை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தும் அது ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. அருள் கரம் உச்சந்தலை முதல் உள்ளம்பாதம் வரை அந்த மகளை பொறுப்பெடுத்து கொண்டு வழி நடத்தும் ஆண்டவரே. இந்த மகள் வழியாக பெற்றோரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெற்றோர் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொழிலிலே முன்னேற்றத்தை தாரும். அவர்கள் வெளியே போகும்போது உள்ளே வரும்போதும் நல்ல பாதுகாப்பான பயணத்தை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. உமது திருக்குடும்பம் போல இவருடைய குடும்பம் இருக்க வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
மீன் பிரியாணி எப்படிமா இருக்கா? பிரியாணி நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்காம்மா? பிரியாணி நல்லா இருக்காக்கா? ஆ,
நல்லா இருக்குமே.
சாப்பாடு நல்லா இருக்காண்ணா?
ஆ நல்லா இருக்குண்ணா, தாங்கண்ணா.
ஆதிரியானா அந்த பாப்பாவோட பிறந்தநாளுக்காக.
ஆ தாங்கண்ணா, பாயண்ணா, பேர் வலிக்கிறோம்ண்ணா, பாயண்ணா.
தம்பி சாப்பாடு நல்லா இருக்காடா? சாப்பாடு நல்லா இருக்காடா? தம்பி பிரியாணி நல்லா இருக்குங்களா?
பிரியாணி நல்லா இருக்கு, வெங்காயம் நல்லா இருக்கு, மீன் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, ஆப்பிள் நல்லா இருக்கு.
அப்பா மீன் பிரியாணி எப்படி இருக்கு?
பிரியாணி நல்லா இருக்காம்மா? இப்போ பிரியாணி எப்படி இருக்கா?
நல்லா இருக்குண்ணே. கறி நல்லா இருக்கு.
இந்த மீன் பிரியாணி எப்படி இருக்கா? மீன் நல்லா இருக்காப்பா? மீன் பிரியாணி எப்படி இருக்கா? ஓகேப்பா, தேங்க்யூப்பா. சாப்பிடு.
மீன் நல்லா இருக்கு, வெங்காயம் நல்லா இருந்துச்சு, ஆப்பிள் நல்லா இருந்துச்சு, கறியெல்லாம் நல்லா இருந்துச்சு.
இப்படி பாயாசம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பாயாசம்
நல்லா இருக்கு. பாயாசம் நல்லா இருக்கு.
பாயாசம் நல்லா இருக்காம்மா? சரி.
இந்த மாலை நேரத்திலும் எங்களை நினைத்து எங்களுக்காக ஒரு அருமையான உணவை, சிறப்பான உணவை கொடுத்ததற்காக மக்கள் நன்றி கூறுகிறோம். இன்றைக்கு தனது பிற பிறந்த விழாவை கொண்டாடும் ஆந்திரியானா அவர்களை ஆசிர்வதித்தல்லம். அவர்கள் இந்த சிறப்பான உணவை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அன்பான ஆண்டவரே, இங்குள்ள மனநோயாளிகள், படுக்கை நோயாளிகள், முதியோர்கள் இவர்களுக்காக சிறப்பாக மீன், பா பால் பாயாசம், ஆப்பிள் மற்றும் கத்திரிக்காய் மற்றும் பல விதங்களில் எங்களுக்கு பல விதமான உணவுகளை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். அவர்களுக்கு நல்ல உடல் நலனை கொடுத்து சிறப்பாக இந்த மணியை பணியை திறம்பட செய்வதற்கு வேண்டிய நல்ல சுகத்தையும் நீடி ஆயுளையும் நீர் கொடுத்து அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதித்தலாம். அவருடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்வீராக. ஆண்டவரே, இந்த ஆதிரியான் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தலாம். அவர்களுக்கு வேண்டிய வளமையும் செழுமையும் நீர் கொடுத்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த புதிய நாள் அவர்களுக்கு இன்னும் அதிக நீடி ஆய் ஆயுசை கொடுத்து ஆண்டவரை எல்லா வித ஆபத்தின்று காத்து அவருக்கு வேண்டிய எல்லா நலன்களையும் நீர் பொழிவீராக. அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தல்வீராக. ஆமீன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து முடியாதவங்கெல்லாம் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு அலௌடு கிடையாது. அதனால் அவங்க வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு போகிறாங்க.
ஏன்னா அவனால் நான் நடந்து வரேன்.
அவரால் ஏஞ்சி நடக்க முடியாது. உள்ளே வந்து ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து இவங்களுக்காக கொண்டு போய் கொடுக்குறாங்க சாப்பாடு.
ஆதிரியானா அவங்களுடைய இருபத்தெட்டாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களாம்மா? ஆதிரியானா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களாம்மா? அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களாம்மா? ஆதிரியானா அவங்க பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஆ? ஆத்ரியானா அவங்களுடைய இருபத்தெட்டாவது வருஷ பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கக்கா.
ஆக்ரி அண்ணாவுக்கு ஹாப்பி பர்த்டே.
அக்கா, சாப்பாடு எப்படிங்கம்மாக்கு?
சாப்பாடு நல்லா ஸ்வீட்டாக சமைச்சிருக்காங்க. இந்த சாப்பாடு செஞ்ச மனசுக்கு, அவங்க இதயத்துக்கு ரொம்ப thanks. நான் இதே மாதிரி எல்லாருமே இருக்கணும். எல்லாருமே தொன்று தொட்டு இதே மாதிரி இருக்கணும். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ரொம்ப thanks, மிகவும் நன்றி.
ஆத்ரியானா அவங்க பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நன்றி. சாப்பாடு எப்படிங்கம்மா இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆத்ரியானா அவங்க பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு எப்படிங்கம்மா இருக்கு? ஆத்ரியானா அவங்களுடைய இருபத்தெட்டாவது வருஷம் பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குங்க. சாப்பாடு பிரியாணி நல்லா இருக்குங்க. Thank you so
Thanks. Adriana அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
Happy birthday.
நன்றிம்மா. ஆத்ரியானா அவங்க அவங்களோட இருபத்தெட்டாவது வருஷம் பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆத்ரியானாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
நன்றி.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. ஆத்ரியானா அவங்களுடைய இருபத்தெட்டாவது வருஷம் பிறந்த நாளுக்காக கொடுத்தாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ நன்றி மா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஆத்ரியானா அவங்களுடைய இருபத்தெட்டாவது வருஷம் பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்தாங்க.
Happy birthday. நீங்கள் ஆயிரம் தலைமுறை வரையும் உங்கள் தலைமுறை வளரணும்.
நன்றி. ஆத்ரியானா அவங்களுடைய இருபத்தெட்டாவது வருட பிறந்தநாளுக்காக
எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா சாப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் நீடோடி வாழ்ந்து மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிலாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu பெல் பட்டன் சாப்பாடு எப்படி இருக்கு?